ஓகே, சாந்தி டாக்டர், எப்படி பார்க்குறீங்க இந்த பரிசோதனை? இதெல்லாம் வந்து ஒரு எல்லா தேர்வுகளையும் இருக்கக்கூடிய ஒன்று தானே. இது வந்து தனியாக இதை மட்டும் ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கிறது அப்படிங்கிறதும் நேர்மையாக ஒரு தேர்தல் தேர்வு நடத்தப்படணும், தவறுகள் நடந்துடக்கூடாது. டாக்டர் தமிழிசை சொல்கிறாங்க, யார் உண்மையாகவே இந்த தேர்வுகளுடைய அடிப்படையே திறமையானவர்கள் வர வேண்டும் என்பதுதான், வேறு யாரும் வந்துடக்கூடாதுங்கிறதுனால அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு தேவை வந்திருக்கு அப்படின்னு.
எல்லா தேர்வுமோட அடிப்படையுமே வந்துட்டு தகுதியானவர்கள் வரணுங்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்,
இது மாதிரி நிறைய தேர்வு நடக்குது, இது ஒரு தேர்வு மட்டும் கிடையாது.
சரி,
ஆனால் சார் சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஹைப்பு கொடுக்குறாங்க நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, நாங்கள் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் காமிக்கிறது. அதோட அடிப்படை தான் இப்போ எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்துட்டு ரெண்டு மணிக்கு தேர்வுன்னா ஒன் ஓ கிளாக் எல்லாரும் உள்ள வாங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அப்படி இல்லாமல் இத்தனை மணிக்கு இத்தனை பேர் வாங்க, அத்தனை மணிக்கு அத்தனை பேர் வாங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த தேர்வு மையத்தில் இருக்கிற அதிகாரிகளே டென்ஷன் ஆகிறாங்க. நீ வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்றதுக்கும் நாலு நிமிஷம் ஐம்பது செகண்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் நம்ம எதாவது பண்ணால் நம்ம வேலை போயிடும் போல இருக்கு, நமக்கு ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி. ஸோ அது எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது பொறுத்து ஒட்டு மொத்தமாக இது வந்து தேவையில்லாம பண்றது கட்டாயமாக மன ரீதியாக குழந்தைங்களை பாதிக்கும். இதை தவிர்ப்பதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் அரசு எடுக்கல, எடுக்க முயற்சியே பண்ணல. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து மன ரீதியான ஒரு ஆரோக்கியத்தோட ஒரு குழந்தைங்க உள்ள போகணுங்கிறத பார்க்கல. அதே நேரம் மே மாசம் எக்ஸாம் வைக்கிறாங்க, வெயில முடியெல்லாம் அவுத்து போட்டுட்டு வேர்த்து போகும்போது எவ்வளவு டீஹைட்ரேஷன் வரும். நீங்க பல மணி நேரத்துக்கு உள்ள போனாங்கன்னா அவங்க உள்ள போகும்போது மருத்துவ ரீதியா பார்த்தாலேயே நீர்ச்சத்து இல்லாம உப்புச்சத்து இல்லாம தான் போய் உட்காராங்க. அவங்களுக்கு எந்த விதமான டாய்லெட் ஃபெசிலிட்டியோ தண்ணி கொடுக்கறது எதுவுமே கிடையாது. உள்ள போனா போறோம்னு அப்படியே ஒரு அலர்ட்ல வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப மோசமான ஒரு போக்கு, தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று.
ஓகே, பேசலாம். பட் ஆனால் இந்த தேர்வுகளுக்கு வரக்கூடிய எண்ணிக்கையும் கூடிட்டே இருக்கின்றாங்க, அது அடுத்ததாக பேசுவோம்.
அதுக்கு காரணம் வந்து வியாபாரமயம்.
ம்,
என்னன்னா இப்போ பதினஞ்சாயிரம் இருந்துச்சு டெஸ்டிங் ஆரம்பிக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல பதினஞ்சு பதினஞ்சு இல்லை அந்த பதினஞ்சு லட்சம் வந்தது, பதினஞ்சாயிரம் இல்லை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல பதினஞ்சு லட்சம் வந்தது.
இப்போ ஒன்றரை லட்சம் பேர் தமிழ்நாட்டில் எழுதுறாங்க. ஓகே,
இப்போ இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இந்திய அளவுக்கு இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் வந்துருக்கு.
இந்திய அளவில் சொல்கிறீங்க. சரி,
ஏன் வந்திருக்குன்னா இது வியாபாரம், காசு வேணும், இது ஃபுல்லாக அதுதான். இப்போ ஏன்னா உச்ச வரம்புன்னு வயது உச்ச வரம்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது கிடையாது. ஐம்பது வயசு ஆளு அறுபது வயசு ஆளுன்னா எத்தனை வயசு வேணாலும் எழுதலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் எழுதலாம்.
அறுபது வயசுல இருக்கிறவர் தேர்வு எழுதுறாரு.
அப்ப பதினஞ்சு லட்சம்ங்கிறது இருபத்தஞ்சு லட்சமா தான் ஆகும். அடுத்து எம்பிபிஎஸ்க்கு மட்டும் இருந்த ஒரு தேர்வு ஆயுஷ்க்கு கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் செவிலியர் படிப்பு கொண்டு வந்தாங்க. இப்ப பத்து நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா துணை மருத்துவ படிப்பு, பிசியோதெரப்பி உள்ளிட்ட ரேடியோ தெரப்பின்னு ஒரு ரெண்டு மூணு இது கொண்டு வராங்க. ஆக பல படிப்புகளுக்கு இந்த தேர்வு வரும் பொழுது இது அதிக முக்கியத்துவம், பயங்கர கன்ஜெஷன் ஆகுது. ஏன் துணை மருத்துவ படிப்புகளுக்கு தனியா ஒரு தேர்வு வச்சா என்ன? மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு மாநில அரசு தேர்வு வைத்துக்கிறதுக்கு அலோ பண்ணா என்ன? உங்களுக்கு என்ன கஷ்டம்? எல்லாமே நான் தான் பண்ணுவேன், ஏன் பண்றீங்க? அதுதான் பிரச்சனை. இப்போ அது அந்த கூட்டாட்சி தத்துவம் மதிக்கிறது கிடையாது.
இல்லை, அது அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் மாணவர்களும் ஆர்வமாக போய் தேர்வு எழுதக்கூடியதானே இப்போ அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் பேர் இன்னைக்கு தேர்வு எழுதுறாங்கன்னா மாணவர்கள்
ஆமா, வேற வழியே கிடையாது. நீங்க என்ன ஆப்ஷன் கொடுத்தீங்க? இப்ப நான் வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு தனியா வந்து மாநில அரசே பார்த்துக்குன்னு சொன்னோம்னா அந்த எய்ம் இருக்கிறவங்க அவங்க அதை மட்டும் தான் அட்டன் பண்ணுவாங்க. துணை மருத்துவ படிப்பு மட்டும் தான் வேணும், நான் பிசியோதெரப்பி தான் பண்ணணும், நர்சிங் தான் படிக்கணும்னு நினைக்கிறவங்க தனியா எக்ஸாம் எழுதுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே எக்ஸாம் சொல்லிட்டு வயது உச்சவரம்பு கிடையாது. இப்ப பாத்தீங்க எந்த எந்த படிப்புக்கு வயது உச்சவரம்பு இல்லாம இருக்கு?
அது ஒரு எக்ஸம்ஷன்ஸ் தான் இருக்கு டாக்டர். நீங்கள் வயது உச்சரம்பு இல்லை, ஆனால் அது மாதிரி எவ்வளோ பேர் எழுதுறாங்க?
ம்
நீங்கள் ஏதாவது டேட்டா இருக்கா? இப்போ வந்து முப்பது வயதுக்கு மேலானவர்கள் இத்தனை பேர் வராங்க.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க ஐம்பது வயசு அறுபது வயசு எழுதுறவங்களை நீங்க வந்து கம்மியா இருக்கலாம் நீங்க நினைக்கலாம். ஆனா இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முப்பது நடந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்க இருபத்தஞ்சு வந்து ஏற்கனவே கட் ஆஃப் இருந்தது, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி வச்சிருந்தாங்க.
சரி, ரைட்,
இருபத்தஞ்சுனா அதிகபட்சமா ஒரு அஞ்சு வாட்டி அட்டன் பண்ணுவாங்க.
ஓகே,
எல்லா படிப்புகளுக்கும் அந்த மாதிரி இருக்கு. நீங்க இது மட்டும் ஏன் வித்தியாசமா பண்றீங்கன்னா நிறைய பேர் ஆர்வமா வராங்க, அதை பயன்படுத்தி இவங்க காசு பண்ணணும் அப்படிங்கிறது தானே ஒழிய வேற ஒண்ணும் கிடையாது. அது மாதிரிலாம் இன்னொன்று மையப்படுத்து, ஃபுல்லா சென்ட்ரலைஸ், எல்லாத்தையும் நான் தான் பண்ணுவேன். இப்ப நமக்கு வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. அதுக்கு தமிழக தமிழக இடங்கள் எங்க தமிழக அரசே பண்ணலாம்ல.
okay,
அதே மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் இடங்கள் அரசாங்கத்துல இருக்கு, ஏகப்பட்ட ஸ்டேட் இருக்கு. அந்தந்த ஸ்டேட் அவங்க நடத்திப்பாங்களே, அவங்களுக்கு வேணாம்னா அவங்க NEET எக்ஸாம் அலோவ் பண்ணிக்கலாம்.
okay, right,
ஆக இது வேணுமென்றே செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் பார்க்குறோம்.
ஓகே, பேசலாம். திரு ஸ்ரீதர், இவ்வளவு குழப்பங்கள் ஒவ்வொரு ஆண்டு வருதுன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இதை தவிர்க்க முடியாதா? இது வந்து அதிகாரிகள் உள்ளூரில் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்கன்னு எப்படி நம்ம சுருக்க முடியும்? அப்போ அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவங்க தானே.
அதாவது இதில் நீங்கள் கேள்வியே அரசியலா அக்கறையான்னு, துரதிருஷ்டவசமாக தமிழகம் மட்டும்தான் அதிகமாக சொல்ல போனால் இதை வந்து அரசியல் படுது.
ம்
நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போ நீட்டில் இருக்கிற கட்டுப்பாடு வேணாம் அப்படி.
ஓகே,
நான் வர்றதுக்கு முன்னாடி உண்மையிலே இது இந்த விஷயமாக ஒரு இலவசமாக சேவை மையத்தை பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு ஒரு சேவை நோக்கில் நண்பர் சந்திரசேகரன். அவர்கிட்ட நான் கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், நாங்கள் இலவசமாக கொடுக்கும்பொழுதே பயிற்சி கொடுக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் குறிப்பாக கொடுக்குறோம். அதில் வகுப்புகளுக்கு பாடங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி கடந்த ஒரு மாதமாக இந்த தேர்தலுக்கு அன்றைக்கு எப்படி நம்ம தேர் எதிர்கொள்ள போகிறோம், அந்த தேர்தல் அன்றைக்கான மனநிலை தயாரிப்பு எப்படி, அதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அரசாங்கம் சொல்கிறது மூணு மணி நேரம் இல்லை, அரசாங்கம் ஒன்றரை மணி நேரம் சொன்னால் கூட நீங்கள் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போங்க.
ம் ஓகே, சரி சரி.
அவங்க இவ்வளோ சட்டத்திட்டம் எதுக்காக கட்டுப்பாடு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அந்த கட்டுப்பாடு எல்லாமே வந்து ஒரு தகுதியுள்ள மாணவர்களை உருவாக்குவதற்கும், தெரியாம கூட ஏதாவது ஒரு தகுதியற்றவங்க இல்லை வந்து உள்ள வந்துட்டு அதன் மூலமாக ஒரு தகுதியான மாணவருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு பறிபோயிடக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இவ்வளோ கட்டுப்பாடு கொடுத்துருக்காங்க. இது எல்லாம்
பல போட்டித் தேர்வுகள் இருக்கு, எந்த தேர்விலும் இல்லாத கட்டுப்பாடுகள் இதுக்கு மட்டும் இருக்கு அப்படின்றாங்க.
அப்படி இல்லைங்க. நீங்க ஹெச்எஸ்சி நீங்க பிளஸ் டூ எக்ஸாம்ல கூட ஸ்குவாட் வராங்க. அப்போ வந்து மாணவர் வந்து ஒரு சாதாரண கிராமப்புற குழந்தைங்க மாணவ செல்வங்கள் வந்து இது மாதிரி நிறைய பத்து பதினஞ்சு பேர் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுறாங்க, செக் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணும்பொழுது ஒரு சின்ன மனநிலை பாதிப்பு இருக்கும் குழந்தைங்களுக்கு, இருக்க தான் செய்யும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நான் அதுதான் சொல்கிறேன், இந்த பயிற்சி மாணவர்கள் மேலே இருக்கிற உண்மையான அக்கறை இருந்தால் இந்த மாணவர்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கணுன்றது தானே தவிர இதில்
இல்லை சார், இப்போ நீங்கள் நேற்றுக்கு பயிற்சி கொடுப்போம். நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ நீங்கள் தொடர், அதாவது உள்ளே போகும்போது இருக்கக்கூடிய என்ட்ரி இருக்குல்ல, இப்போ நீங்கள் வந்து ஸ்குவாடு வர்றது வேற, என்ட்ரி லெவலில் காதில் டார்ச் அடித்து பார்க்கறது அல்லது திருகாணியை கழட்டி பார்க்கறது.
நீங்கள் அதுதாங்க இல்லைங்க கார்த்திகை, ஒரே ஒரு விஷயம், இந்த காதுல இருக்கிற சிறிய பட்டனை விட பாதி அளவுல இருக்கிற மைக்ரோ சிப்ஸ், மைக்ரோஃபோன்லாம் இப்போ வந்திருக்குது.
சரி, ஃபைன்,
காதுக்குள்ளார நம்ம வச்சுட்டு போனா கூட தெரியாது, ஆனா அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா எழுத முடியும்.
சரி
இதெல்லாம் இருக்கு.
சரி.
இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து இருக்கிறதுனால இது மாதிரி உபகரணங்கள்லாம் வந்திருக்கிறதுனால ஒரு சில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாருக்கும் ஜேஇக்கு போனீங்கனாலும் இருக்கு, யூபிஎஸ்சி போனீங்கனாலும் இருக்கு.
இப்போ இதெல்லாம் மெட்டல் டிடெக்டர்லாம் டிடெக்ட் ஆகாதா?
அதுதாங்க, ஒரு சிலது கிடைக்காது, ஒரு சிலது மெட்டல் டிடெக்டரை தாண்டி கூட சோதனை பண்ண முடியாத அளவுக்கு இப்போ வந்து உபகரணங்கள் வந்தாச்சு, வந்து குறைஞ்ச விலைக்கு வந்துடுச்சு. இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்னன்னா, ஒரு தகுதியான மாணவன் கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு வருஷத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல, ரெண்டாவது வருஷம் படிச்சு மூணாவது வருஷம் படிச்சு அவன் தகுதியாக படிச்சு கொடுத்தோம் கஷ்டப்பட்டு படிச்சு எழுதும் போது ஒரு தகுதி இல்லாத ஏதோ ஒரு குறுக்கு வழியில
இப்போ இந்த அந்த இடம் தான் கஷ்டப்பட்டு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு ட்ராமா ஏற்படுத்தினா நீங்கள் இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு இப்போ திருப்பூரில் அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டன் அடிஷ்னலாக வச்சுட்டாங்க,
அதுதான் அதுதாங்க அந்த டிராமா வந்து ஒரு ஒரு இல்லை கார்த்திகை செல்வன் ஒரு விஷயம் இல்லை, அதுதாங்க பட்டன்ல கூட கேமரா இருக்குன்றது விஷயமா தான் நான் என்ன சொல்றேன்னா, இது இதுல இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பல முறை அந்த அந்த ஏஜென்சி வந்து சொல்லியிருக்கு, அந்த மாணவர்களுக்கு பல தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு.
அதை செக் பண்ண முடியாத டிடெக்டரில். ஆ ம் சரி சரி, காட் your point.
அந்த அந்த பயிற்சி இல்லை இல்லை அதுதான் சொல்ல வரேன்.
நான் இல்லைன்னு சொல்லலை, நாமளும் வெளி வெளியிடுறோம் என்னென்னலாம் கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறோம்.
இப்போ இப்போ மொத்தம் ஒன்றரை லட்சம் பேர் இல்லை தமிழ்நாட்டில் எழுதின மாணவர்களில் ஒன்றரை லட்சம் பேர்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கிறது ஒரு பத்து மாணவர்களுக்கோ பதினஞ்சு மாணவர்களுக்கோ நடந்திருக்கு பத்து தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமா.
ம்
இதை நம்ம தான் அதிகமாக தெரிஞ்சிருக்கோம்.
சரி,
ஆனா இதுவே கூட அதுல அதிகப்படியான கண்டிப்பு காட்டி இருக்கிற அதிகாரிகள் யாராவது தவறு செஞ்சிருந்தாங்களா நடவடிக்கை எடுக்கணும்னு நாம சொல்றோம்.
ம் ம்
அதாவது இதுல நோக்கம் பாழ்பட்டு விடக்கூடாது. இந்த நோக்கம் வந்து தகுதியான மருத்துவர்கள் வந்து மருத்துவ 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 கல்லூரி மற்ற தேர்வை விட மருத்துவ தேர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ஏன் அது உயிர் காக்கிற விஷயம்.
சரி, ம் ஆமாம் சரி, அது அதை நம்ம பேச போகிறோம், அதை விவாதிக்க போகிறோம்.
மருத்துவம் என்பது உயிர் காக்கிற விஷயம். அதனால அதனாலதான்
இப்போ இந்த தேர்வுகள் எல்லாம் இல்லாமல் தான் நான் தனிப்பட்ட முறையில் யாரையுமே சொல்ல மாட்டேன், ஆகச்சிறந்த மருத்துவராக நம்ம முன்னாள் ஆளுநர் வந்திருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து இந்த தேர்வுனால தான் தகுதி வாய்ந்த மருத்துவர் வர போறாங்கன்னு இல்லை, தமிழிசை அவர்களும் அல்லது இன்னும் பலரும் வந்திருக்கிறாங்க, அது நம்ம பேசுவோம்.
இல்லைங்க, அது இல்லைங்க, இந்த இல்லைங்க இல்லை இல்லை இந்த இல்லைங்க இதுல இல்லை NEET குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கோம்.
நான் அது அதுக்குள்ள வரல. எஸ், ஆனால் இந்த இல்லை சார், இந்த நடைமுறையில் எனக்கு ஒரே ஒரு சிக்கல் தான் திரு ஸ்ரீதர்.
NEET யாரு கொண்டு வந்தது எல்லாம் பேசியிருக்கோம்.
நீங்கள் சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட் எல்லாம் சரிதான், தகுதி வாய்ந்தவர்கள் உள்ள வரணும், அதுக்காக வைக்கிறோம். அப்புறம் இதை பற்றி பல முறை கட்டுப்பாடுகள்லாம் சொல்லியாச்சு, அவங்க அதுபடி வரலன்னா அது யார் பொறுப்புன்னு கேட்குறீங்க.
இல்லைங்க, மா இல்லை இல்லை மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய வச்சிருக்கணும்.
ஆ சரி சரி, ஆமாம், பயிற்சி மையமே வேணாங்கிறத இங்கே ரெண்டா முதல் இது.
பேரண்ட்ஸுங்களும் அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியும் சரி, அது பயிற்சி மையமும் சரி. ஏன்னா ஒன்னரை கோடி இல்லை இல்லை இல்லைங்க இருக்கட்டுங்க, ஒன்னரை கோடி ரூபா செலவு பண்ணாதான் அந்த மருத்துவம் இருந்த இடத்துல இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட அந்த மருத்துவம் கிடைக்குமே.
சரி சரி, இப்போ எவ்வளோ இப்போ எவ்வளோ இப்போ வந்து லீகலாக ஒன்றரை கோடி சார்.
நீங்க பாஸ் நீங்க இல்ல இல்ல நீங்க அரசாங்க கல்லூரியில சேருவதற்காக நீங்க சேரும் செலவு பண்றது மொத்தமே ஒரு லட்சம் ரூபாய் டிகிரியை முடிக்க முடியும்.
சரி, பேசலாம், நம்ம பேசலாம்.
ஆகையினால இது.
சரி.